என்னடி சின்ன புள்ள ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொல்லி போய் தானே சொல்லி இருக்கிறேன் எனக்கு. ஆ, இந்த பக்கம் எவனுமே வரல, ஏன் இப்படி பண்ண? நீ சொன்னனால பாரு எனக்கு இப்போ சாப்பிடணும் போலவே இருக்குது. ஏன் சின்ன புள்ள நீ என்னை ஏமாத்திட்ட போ சின்ன புள்ள.
ஏ நான் ஒன்றும் பொய்யெல்லாம் சொல்லலடி, நிஜமா தாண்டி சொன்னேன். அந்த பக்கம் வித்துட்டு இருந்தாண்டி, எப்படி இந்த வழியில தான் வருவான்னு நினைச்சேன். இந்த பக்கம் வரலையே, எந்த வழியில போயிருப்பான்?
அடி போடி, ஐஸ்கிரீம் நீ சாப்பிட்ட மாதிரி தான். சரி வா, நீ ஏதாவது ஜூஸ் ஆச்சு வாங்கி கொடு.
சரி வா போலாம்.
எங்க?
அதாண்டி போற வழியில் எலுமிச்சம்பழம் மரம் இருக்குதுல்ல, வா ரெண்டு மூணு பொறிச்சிட்டு போய் ஜூஸ் போட்டு தரேன்.
அடியே சின்ன புள்ள, நீ என்னடி இப்படி பண்ற?
ஏண்டி நான் என்ன பண்ணேன்?
ஏண்டி ஐஸ்கிரீம் வாங்கி தர அப்படி இப்படி ஏதோ ஏதோ சொல்லி என்னை இங்க நிக்க வச்சுட்டு பாரு, உன்னால வெயில் எவ்வளவு நேரம் இங்க நின்னு இருக்கிறேன். கடைசியில ஏதாவது ஜூஸ் ஆச்சு வாங்கி குடுடின்னு கேட்டா லெமனை புளிஞ்சு ஜூஸ் போட்டு தரலாமா? அது எனக்கு வீட்டுல கிடைக்காது பாரு.
ஏ வாடி வாடி, ரொம்ப ஃபீல் பண்றா. நல்லா ஐஸ் கட்டி போட்டு நல்லா ஜில்லுன்னு போட்டு தர வா.
என்ன இவ்வளவு நம்பினதுக்கு இப்படி லெமன் ஜூஸ் போட்டு தராங்கறா? இவ்வளவு நம்பி இங்க நின்னா பாரு, நம்மள சொல்லணும். பூமாரி நல்ல வேளை சின்ன பிள்ளைத்தே வந்துட்டாங்க. இவங்க கிட்டயே சொல்லி என் மிளகாத்தூள் உப்பெல்லாம் கொண்டு வர சொல்லாரு. ஆ சரி சோனி. என்னத்தா எங்க போயிட்டு இருக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லை சோனி, இதான் இங்கே எலுமிச்சம்பழம் மாதிரி இருக்குதுல, சரி அதில் ஒரு நாலஞ்சு பழம் பறிச்சுட்டு போகலான்ட்டு வந்தேன். அம்மா என்ன நீங்கள் தோட்டத்துக்கு போயிருக்கிறதா சொன்னாங்க உங்கள் அம்மா, போயிட்டு வந்துட்டீங்களா?
ஆ அதெல்லாம் போயிட்டு கொடுத்துட்டு வந்தா சத்தா. சரி அத்தா, எங்களுக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் உப்பெல்லாம் கொஞ்சம் எடுத்து கொடுக்குறீங்களா?
எதுக்கு சோனி மிளகாத்தூள் உப்பெல்லாம்?
அதே இந்த மாங்காய் பொரிச்சிட்டு வந்த தோட்டத்துல இருந்து வரும்போதே அது கொஞ்சம் மிளகாத்தூள் உப்பெல்லாம் கலக்கி சாப்பிடலாம்னு நினைச்சிட்டு எடுத்துட்டு வந்தா அத்தா.
ஓ அப்படியா, சரி சரி எடுத்து தரேன். இரு எலுமிச்சம்பழம் பொறிச்சிட்டு வந்து எடுத்து தரேன்.
ஆ சரிங்க அத்தா. நல்ல வேளை சோனி, நீயாச்சும் மாங்காய் எடுத்துட்டு வந்த. நிறைய எடுத்துட்டு வந்தியா, எல்லாருக்கும் கிடைக்குமா? அக்கா அதெல்லாம் நிறைய தான் எடுத்துட்டு வந்தா. இந்த சோனி வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல சொல்ல கொஞ்சம் நிறையவே பொரிச்சு போட்டுட்டா. ஒரு பை நிறைய எடுத்துட்டு வந்தா, அந்த லஞ்ச் கூட நிறைய. பரவாயில்ல பரவாயில்ல, சரி இதாச்சும் கிடைச்சதே. ஐஸ்கிரீம் சாப்பிடலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன், அட்லீஸ்ட் மாங்காவாச்சும் கிடைச்சதே. சரி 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 இருங்க. சின்ன பிள்ளை நீ போய் லெமன் ஏதோ பொறிக்கணும் பொரிச்சிட்டு வா, நான் போய் சோனி கூட ஏதோ மிளகாத்தூள் எல்லாம் எடுத்து கொடு, அதுக்குள்ள நாங்க மாங்காய் கட் பண்ணி வைக்கிறோம். சரி வா சோனி. ஆ சரிங்கக்கா.
Ice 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 ice. அம்மா ஐஸ் வாங்கலையா? ஐஸு ஐஸ் ஐஸ் பால் ஐஸ் கப் ஐஸ் கோன் ஐஸ்.
சின்ன பிள்ளை இங்க ஏதோ ஐஸ்கிரீம் சத்தம் கேக்குதுடி, அந்த வண்டி இங்கே தான் நிக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா நிலா, எனக்கும் கேக்குது.
அக்கா ஐஸ்கிரீம் வண்டி இங்கே தான் நிக்குது.
எங்க பூ மாதிரி இருக்குது? நாங்க ரொம்ப நேரமா ஐஸ்கிரீம் வாங்கலாம் வாங்கலான்ட்டு அதான் அங்கே மரத்துக்கட்டியாவே நின்றுட்டே இருந்தோமா, அந்த பக்கம் வருவாங்கன்ட்டு ரொம்ப நேரம் இருந்து காணோம். சரி போயிட்டான் போல இருக்குது. சரி இல்லை எலுமிச்சம்பழமாச்சும் பொறிச்சு ஜூஸ் வச்சு போட்டு குடிக்கலான்ட்டு இந்த பக்கம் வந்தேன். இங்கே தான் இருக்குதா?
ஆமா சின்ன பிள்ளை, அதான் அந்த பக்கம் தான் நிக்குது, வாருங்க. அட ஆமா சின்ன புள்ள, அந்த வழியில வராம இதை இந்த பக்கம் போயிட்டு இருக்கிறான் போல அந்த ஆளு. சரி வாடி, அப்ப ஐஸ்கிரீமே வாங்கி கொடுவா.
சரி சரி வா வாங்கி தரேன். சோனி பூ மாதிரி வாங்க, உங்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்.
ஐஸ்கிரீம் விற்கிற தம்பி எங்கப்பா நீ அந்த பக்கம் ஊருக்குள்ள வராம இந்த பக்கமே போயிட்டு இருக்கிற?
ஏன்க்கா நான் அது வரைக்கும் வந்தேனேக்கா, சின்ன பசங்களும் நிறைய பேர் வாங்கினாங்க. சரி நீ இதுக்கு மேல வந்தா யாரும் வாங்க மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு வண்டி இப்படி திருப்பிட்டுக்கா.
நல்லா திருப்பினப்போ நீ வருவா வருவான்னு சொல்லி நாங்க அங்க எவ்வளவு நேரம் நின்றுட்டு இருந்தோம் தெரியுமா? அவ்வளவு நேரம் காத்து கடந்துட்டு ஏதோ இந்த பிள்ளைங்க இப்ப சொன்னனால தெரிஞ்சது இங்க நிக்கிறேன்ட்டு. அட போ தம்பி நீ.
சரிக்கா சரிக்கா, அப்ப நீங்க ஐஸ்கிரீம் வாங்குறதுக்கு தான் வந்தீங்களா? என்ன ஐஸ்கிரீம் வேணுக்கா சொல்லுங்க, எடுத்து தரேன்.
அப்புறம் ஐஸ்கிரீம் வாங்குற நீ தேடாம அப்புறம் வேற எதுக்கு தேட போறான்? சரி சரி, என்னென்ன ஐஸ்கிரீம் வச்சிருக்கிற?
இது கப் ஐஸ், கோன் ஐஸ், குச்சி ஐஸ் எல்லாமே இருக்குக்கா. Chocolate flavour, vanilla ice cream, strawberry எல்லாமே இருக்குது.
சரி சின்ன புள்ள, என்ன வாங்கணுமா வாங்க, அதான் எல்லாமே வச்சிருக்காங்களாமா.
சோனி பூமாரி, உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் வேணும்?
அக்கா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாக்கா, நீங்க வாங்கிக்கோங்கக்கா, எங்களுக்கு வேண்டாம்.
அட அதையா பிள்ளைங்கள வேண்டாங்கிறீங்க, வாங்கி தர சாப்பிடுங்க.
இல்லக்கா, அம்மா ஏதாவது சொல்லுவாங்க, வேண்டாக்கா நீங்க வாங்கிக்கோங்க.
ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் உங்கள் அம்மா எல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. பேசாம வாங்கி கொடுக்குற வாங்கிக்கோங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்கள் அம்மா வந்து வருவாங்க, எல்லாத்துக்குமே வாங்கிட்டு போகலாம். சரி, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க. சிம்ரனுக்கு எல்லாத்துக்குமே தான் வாங்குறோம்.
அப்படியாத்தா? அப்பனா எங்களுக்கு சாக்லேட் ஐஸ்கிரீம். பூ மாதிரி உனக்கு என்ன வேணும்? எனக்கும் அதுவே போதும்.
ஆ சரி இருங்க. ஏ உன்னிலா, உனக்கு என்னடி வேணும்?
எனக்கு எல்லாமே தான் பிடிக்கும் சின்ன புள்ள, ஏதோ ஒன்று வாங்கு. வெண்ணிலா, ஸ்ட்ராபெரி, சாக்லேட் எதா இருந்தாலும் பிடிக்கும். ரெண்டு மூணு வாங்கி கொடுத்தாலும் நான் சாப்பிட்டுக்குவேன். வாங்கு வாங்கு.
அதானே பார்த்தேன். சரி தம்பி, நாலு சாக்லேட்டில் நாலு கொடுங்க, வெண்ணிலாவில் நாலு கொடுங்க, ஸ்ட்ராபெரியில் நாலு கொடுங்க.
ஆ சரிக்கா, இருங்க எடுத்து தரேன்.
என்ன சின்ன புள்ள, நம்ம நாலு பேர்த்துக்கு நாலு நாலு ஐஸ்கிரீமா?
ஆ எல்லாத்துக்கும் தாண்டி நீ இது அந்த அக்காங்கெல்லாம் வரேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒன்று வாங்கி வைக்கலாம். அப்புறம் எங்கள் அண்ணி இருக்காங்க, அங்கே ஆத்தா பாவம் சிம்ரன் கூடயே இருக்கிறாங்களா, ஆத்தாக்கு எல்லாத்துக்கும் தான் சேர்த்தி.
ஓ அப்படியா, சரி சரி, அப்ப இந்த ரெண்டு மூணு சேர்த்தியே வாங்குடி.
சரி பறக்காத இருடி, உனக்கு ரெண்டே வாங்கி தரேன்.
ஆ சரி சரி, வாங்கு வாங்கு.
ஆ இந்தாங்கக்கா, நீங்க கேட்ட மாதிரி மூணு ஃபிளேவர் இதுலயே இருக்குது. சாக்லேட், வெண்ணிலா, ஸ்ட்ராபெரி மூணு ஃபிளேவர் அடுக்கடுக்கா இருக்குக்கா இந்த ஐஸ்கிரீம்.
ஓ பரவாயில்லையே, இதுலயே மூணு ஃப்ளேவர் இருக்கா? சூப்பர் நிலாக்கா. ஆமா சோனி பாரு, நான் கூட ஏதோ தனித்தனியா தான் கிடைக்கும்னு நினைச்சா பரவாயில்ல, ஒரே கோன்லயே மூணு ஃப்ளேவரும் இருக்குதாட்டு இருக்குது. நல்லா தான் இருக்கும் போல. சரி வாங்க சின்ன புள்ள, வாங்கு வாங்கு.
ஆ சரிடி, வாங்கிட்டு தான் இருக்கிறேன். இந்தா வாங்கிக்கோங்க ஆளுக்கு ஒன்று.
சின்ன புள்ளத்த, அம்மாக்கெல்லாம் இந்த மாதிரி வாங்கினா சாப்பிட மாட்டாங்க அத்தை.
ஏன் சோனி அப்படி சொல்கிற?
அக்கா இந்த மாதிரி எல்லாம் எங்க அம்மா வாங்க மாட்டாங்க. உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி குச்சி ஐஸ் ஏதாவது வாங்கி கொடுத்துருங்க, அதுதான் உங்களுக்கு பிடிக்கும். ஆமா சின்ன புள்ளக்கா, எங்க அம்மா கூட அப்படிதான் சாப்பிடுவாங்க. இந்த ரோஸ் மில்க் மாதிரி ராஜா கலர்ல இருக்கிற ஐஸ், அப்புறம் இந்த சாக்லேட் கலர்ல இருக்கிற ஐஸ்கிரீம், அப்புறம் அந்த மாதிரி தாக்கா சாப்பிடுவாங்க. ஆமா சின்ன புள்ளக்கா, எங்க அம்மா கூட அந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. ஆனா அந்த மேங்கோ ஐஸ்கிரீம்ல இந்த குச்சி ஐஸ் எல்லாம் வச்ச மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி வச்சிருக்கீங்களா?
ஆ இருக்குமா அதெல்லாம்.
சின்ன பிள்ளை அந்த மாதிரி குச்சி ஐஸ் வாங்கி கொடுத்துருங்க, உங்களுக்கு அதுதான் பிடிக்கும். இந்த மாதிரி எல்லாம் வாங்கி கொடுத்தா ஏதாவது சொல்லுவாங்க, அது அவங்களுக்கு இது மாதிரி பிடிக்காது.
ஏன் சோனி, இதுதானே நல்லா இருக்கும் அந்த வீடா, அதையே பிடிக்காதா?
ஆமாத்தா, அவங்களால கொஞ்சம் ஓல்டு டைப் அந்த மாதிரி வாங்கினா தான் பிடிக்கும். நீங்க பேசாம அந்த மாதிரியே வாங்கி கொடுத்துருங்க.
சரி சோனி. சரிப்பா தம்பி, இதே இப்போ எங்களுக்கு கொடுத்தீல அந்த மாதிரி இன்னொரு அஞ்சு கொடு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுங்க சொன்ன மாதிரி ஒரு அஞ்சு குச்சி ஐஸ் எடுப்பா.
ஆ சரிங்கக்கா. ஆ போதுமாக்கா, இன்னும் வேற ஏதாவது வேணுமா?
ஆ போதும்பா போதும். ஆ எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லு.
அக்கா ஐநூத்தி இருபது ரூபா ஆச்சுக்கா.
ஓ ஐநூற்றி இருபதா? ஆ சரி இருப்பா தர்றேன். என்னையெல்லாம் இந்த ஐஸ்கிரீம் எல்லாம் கொஞ்சம் பொடி காசு கொடுத்துட்டு வாங்கிக்கிறேன்.
ஆ சரி, கொண்டா சின்ன பிள்ளைங்கிட்ட.
ஆ இந்தா பொடி. என்னப்பா இருபது ரூபா சில்லறை இல்லையேப்பா, ஐநூறுரூவாயா தான்ப்பா இருக்குது.
பரவாயில்லக்கா, சரி ஐநூறுரூவா கொடுங்க. அடுத்த வாட்டி ஏதாவது வந்தாலும் அந்த இருபது ரூபா அப்புறமா வாங்கிக்கிறேன்.
ஆ சரி தம்பி.
என்னடி சோனி, வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே சிம்ரனை பாக்கறதுக்கு போறேன்னு கிளம்புனீங்க? எங்க போயிட்டு வரீங்க இவ்ளோ நேரமா? நான் கூட அப்படியே வந்துட்டேன். அம்மா, என்னது கையில எல்லாம்?
அக்கா அக்கா நாங்கள் தான் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தோம். சோனி வழியில் பார்த்தேன், நான் தான் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு இருந்தனால நேரமாகி போச்சு. சரி இந்தாக்கா வாங்கிக்கோங்க ஐஸ்கிரீம், எல்லாத்துக்கும் தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அண்ணி அண்ணி.
ஏன் சின்ன புள்ள, கொண்ட காளி மக்காக்கு நானே கொடுத்துறேன். அம்மா, எனக்கெல்லாம் எதுக்கு வாங்குன? எனக்கெல்லாம் இந்த மாதிரி பிடிக்காது சின்ன புள்ள. ஆ அதெல்லாம் தெரியுது தெரியுது. சோனி சொன்னா. இந்தாங்க, உங்களுக்கு அந்த குச்சி ஐஸ் தானே பிடிக்கும், இந்தாங்க அதை சப்பி சப்பி சாப்பிடுங்க. என்ன கலர் வேணும் அதுலயும்? ஆ எனக்கு அந்த மாதிரி தான் பிடிக்கும். எங்க அம்மாலாம் எங்களுக்கு அந்த மாதிரி தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. நாங்களாம் அந்த காலத்துல இருந்து அந்த மாதிரி ஐஸ்கிரீம் தான் சாப்பிடுறோம். நீங்க தான் என்னென்னமோ ஏதோ சாப்பிடுறீங்க. இது வேற என்னமோ கொல கொலன்னு இருக்குது. இதெல்லாம் எப்படிதான் திங்குறீங்களோ போங்க. இந்த பிள்ளைங்க சொன்னா கேக்குறீங்களா? ஏக்கா, இந்த மாதிரி ஐஸ்கிரீம் எல்லாம் எப்பவோ வந்துருச்சு. நீங்க என்னென்னமோ என்னமோ முப்பாட்டம் காலத்துல இருந்த மாதிரி ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு இருக்கிறீங்க இன்னும் அந்த காலத்தாட்டவே. சரி சரி இந்தாங்க, என்னமோ பண்ணுங்க, உங்களுக்கு எது பிடிச்சதோ அதையவே சாப்பிடுங்க.
ஆ இந்தாங்கக்கா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த நாலு குச்சி ஐஸ் இருக்குது, எடுத்துகிட்டு போய் சாப்பிடுங்க. அப்படியே அந்த அப்பத்தாக்கு ஒன்று கொடுத்துருங்க.
ஆ சரி சின்ன புள்ள, பாரு பாரு, இந்த ரோஸ் கலர் ஐஸ் இந்த மாதிரி தான் நாங்க சாப்பிடுவோம். இந்த ரோஸ் கலர் தான் மலருக்கு ரொம்ப பிடிக்கும். சரி இவளுக்கு நான் கொடுத்துட்றேன். ஆ ஆ போங்க போங்க, ரோஸ் கலரு பச்சை கலரு மஞ்சள் கலருன்ட்டு இன்னும். சரி வாடி சின்ன புள்ள, ஐஸ்கிரீம் முருகிட்டு இருக்குது புடி.
சரிக்கா நான் சிம்ரனுக்கு கொடுத்துட்டு வரேன். என்ன அண்ணி எங்கே என்ன படுத்துட்டு இருக்கிறாங்க இந்நேரத்துக்கு?
அது ஒன்றும் இல்லை சின்ன புள்ள, சும்மா சலுப்பா இருக்குதுன்னு சும்மா அப்படியே சாஞ்சு படுத்துட்டு இருந்தாங்க. சரி சரி இரு, நான் கொடுத்துட்றேன். சரி போ சிம்ரன், இப்பதான் நான் பார்த்துட்டு வந்தேன். அந்த புள்ள சும்மா இதை பாரு, தன்னை போல இருக்குது. சரி போ சோனி, போ அவளுக்கு கொடுத்துட்டு சித்த நேரம் பேசிட்டு இருங்க, அப்புறமா போலாம் வீட்டுக்கு. ஆ சரிம்மா. சின்ன புள்ளக்கா, எங்கிட்டே ரெண்டு இருக்குது. சாக்லேட் ஃபிளேவர் ஒன்று தனியா ஒரு குச்சி ஐஸ் இருக்குது அக்கா. ஆமா சின்ன புள்ளக்கா, எங்கிட்டே ஒன்று இருக்குது பாருங்க. எக்ஸ்ட்ரா அந்தாங்கக்கா.
ஆ அந்த ரெண்டு ஐஸ்கிரீம் சிம்ரன் கொடுத்துருங்க சோனி. அவளுக்கு சாக்லேட்டும் பிடிக்கும் பாரு, அதுவும் பிடிக்குமா. சரி அதனால தான் ரெண்டு வாங்கினேன். சரி அவள் சும்மா உட்காந்துருக்கிறாள் தனியாக, ரெண்டு கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டோம்.
ஆ சரிங்க அக்கா.
சரி போங்க போங்க, போய் அவளுக்கு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க. வேறு ஐஸ்கிரீம் முறுக்கிட்டு இருக்குது.
ஆ சரிங்க அக்கா. சின்ன புள்ளக்கா தான் மாயா வேற வந்துட்டு இருக்கிறாளாட்டு இருக்குது, அவளுக்கு வாங்கல.
ஆ வரட்டு வரட்டு பூ மாதிரி வரட்டும். அதான் என்கிட்ட ரெண்டு இருக்குதுல்ல, அதில் ஒன்று கொடுத்துடலாம். அதான் ரெண்டு மூணு எச்சா தானே வாங்கினோம்.
ஐஸ்கிரீம் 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 என் செல்ல ஐஸ்கிரீம், சாக்லேட் வெண்ணிலா ஸ்ட்ராபெரி எல்லாமே எனக்கு பிடிக்கும். ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் என் செல்ல ஐஸ்கிரீம், கூல் கூல் ஐஸ்கிரீம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஐஸ்கிரீம் சாப்பிட்டா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் என் செல்ல குட்டி ஐஸ்கிரீம்.
அடியே நிலா, என்னடி உனக்கு என்ன முத்தி போச்சா இப்படி ஆடிட்டு இருக்கிற ஒரு ஐஸ்கிரீமுக்காக? என்னடி ஆச்சு உனக்கு?
ஏய், என் புள்ளைக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து இந்த பாட்டு தாண்டி பாடிட்டு ஆடிட்டு சாப்பிடுவா. அதனால தான் எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. அதே ரொம்ப நேரம் ஐஸ் ஐஸ்ன்னு சொல்லி காத்துட்டு இருந்தோம்ல, அதுக்கு அடுத்தது என்ன கண்ட்ரோல் பண்ண முடியல. சிம்பிளா ஏய் என்ன சோனி, இந்த அக்கா இப்படி பண்ணிட்டு இருக்காங்க? உடு உடுப்பு மாதிரி அந்த அக்கா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. என்ஜாய். இந்த அக்கா ஆடுறத பார்த்தா எனக்கு ஆடணும் போல தான் இருக்குது. கை நிறைய ஐஸ்கிரீம் இருக்குதேன்னு பாக்குறேன். வா சோனி, ஒரு டான்ஸ் போடலாம். அக்கா அக்கா எனக்கு ஆடணும் போல தான் இருக்குது. ஆனா ஐஸ்கிரீம் உருகிட்டு இருக்குது. சாப்பிட்டுட்டு அப்புறமா டான்ஸ் ஆடலாம். சாப்பிடுங்க ஃபர்ஸ்ட். ஆமா ஆமா, உருகிட்டு இருக்குது. சரி சரி போங்க, நீங்களும் போய் சாப்பிடுங்க. நானும் சாப்பிடுறேன். ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் என் செல்ல ஐஸ்கிரீம், சாக்லேட், வெண்ணிலா, ஸ்ட்ராபெரி எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சோனி அதான் மாயாவும் வந்துட்டான், போங்க உள்ள போய் சாப்பிடுங்க போங்க. இவ இப்படிதான் பைத்தியக்காரித்தனமா பண்ணிட்டு இருப்பா, நீங்க போங்க.
ஆ சரிங்க அத்தா. ஏய் சிம்ரன், என்ன ஜாலியா இருக்கிறியா?
அட ஏமாய்யா நீ வேற கடுப்பேத்திட்டு கிடக்குற. நானே எப்படா வெளியே போவேன்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்கிறேன். என்னமோ ஜெயிலில் போட்டு அடைச்சி வச்ச மாதிரி உட்கார வச்சுட்டு இருக்கிறாங்க பாரு என்னைய.
ஆ சிம்ரன், இதுக்கு எப்படிங்கிறியே? என்னையெல்லாம் சிக்ஸ்டீன் டேஸ் வீட்லயே வச்சிருந்தாங்க தெரியுமா? ஸ்கூலுக்கே என்னால போகவே முடியல. உங்க அம்மாவாச்சும் பரவாயில்ல, ஒரு வாரத்துல உன்னை ஸ்கூலுக்கு அனுப்புறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷப்படு. என்னையெல்லாம் நினைச்சீன்னா அவ்வளவுதான். நான்லாம் ரெண்டு வாரம் வீட்டுல தான் இருந்தேன் தெரியுமா? ஆமா சிம்ரன், நான் கூட பத்து நாள் ஸ்கூலுக்கு போகவே முடியல, லீவு தான். எனக்கும் அப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் எங்க அம்மா ஒன்பதாவது நாள் எனக்கு சடங்கு வச்சுட்டாங்க. அப்பவும் ரெண்டு நாள் கழிச்சு தான் ஸ்கூலுக்கு போனேன். பரவாயில்ல, உங்க அம்மாவாச்சும் ஒன் வீக்ல எல்லாமே முடிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல சிம்ரன், நீ இதுக்கே நீ இப்படி சலிச்சுக்கிற. இனி என்ன அப்படி இப்படின்னு ரெண்டு நாள் மூணு நாள் போயிருச்சு. இன்னொரு நாலு நாள் தானே. அப்புறம் சடங்கு அந்த இந்த வேலை இருந்துச்சுன்னா டைம் நல்லா போயிரு சிம்ரன். விடு, அப்புறம் நெக்ஸ்ட் வீக்ல ஸ்கூலுக்கு போயிருவேன்.
ஆமா ஆமா, நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறேன். எனக்கு இப்படி தனியாக உட்காந்துட்டு இருக்கிறவே பிடிக்கவே இல்லை.
சரி வீடு வீடு, அது அப்படிதான் இருக்கும். அதெல்லாம் சரியா போயிரு, அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாத. அதை இப்ப நாங்க கொஞ்ச நேரம் இருக்கிறோம்ல, ஜாலியா இரு.
ஆமா, எனத்தை போய் ஜாலியாக இருக்கிறது. ஏதோ ஐஸ்கிரீம் சாப்பிட்டு மனசை தேத்திக்கிற இப்போதைக்கு.
ஆ அப்படிதான் சிம்ரன், சூப்பர் சூப்பர். இந்த மாதிரி தான் பாசிட்டிவா இருக்கணும். சாப்பிடு சாப்பிடு. ஏ சிம்ரன், உனக்கு இந்த ஆஃப் சாரி எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு சிம்ரன்.
அட போமாய்யா, நானே எப்படா என்னோட பேண்ட் சட்டை போடுவேன்னு இருக்கிறேன். நீ வேற, எங்கள் அம்மா வேற ஒரு வாரத்துக்கு இந்த மாதிரி தான் ட்ரெஸ் போடுவோன்னு, அதுக்கப்புறம் என்னமோ உன்னோட இஷ்டப்படி போட்டுக்கோ, ஆனால் இப்போ ஒரு வாரம் நான் சொல்கிற தான் நீ கேட்கணும்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமையே நானே ஏதோ இந்த பாவாடை தாவணின்னு போட்டுட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறேன். எனக்கே பிடிக்கல, என்ன பண்ண சொல்கிறா சொல்லு.
ஏ நல்லா தான் இருக்கு சிம்ரன்.
பார்க்குறக்கெல்லாம் நல்லா தான் இருக்குது பூமாரி, ஆனால் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும்ல.
சரி சரி விடு சிம்ரன், எல்லாம் சடங்கு முடியிற வரைக்கும் தான். நாளைக்கெல்லாம் என்ன ட்ரெஸ் வாங்க போறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
அப்படியா? எனக்கு ஒன்றும் தெரியல ஐயா, அம்மா ஒன்றும் சொல்லலையே என்கிட்ட.
ஆமா சிம்ரன், நாளைக்கெல்லாம் போறதா தான் பேசிட்டு இருந்தாங்க.
அப்படியா? எனக்கு வாங்குவாங்களா?
ஆமா, நீ தானே விழா நாயகி, உனக்கு தான் ட்ரெஸ் வாங்கணும்.
நான் இல்லாமல் அப்புறம் எப்படி வாங்குவாங்க? நான் வந்தால் தானே எனக்கு பிடிச்சதை வாங்க முடியும். அப்புறம் நான் இப்போ வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அப்புறம் எப்படி வாங்குவாங்க ஏமையா?
இப்பெல்லாம் உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்க மாட்டாங்க சிம்ரன், அவங்களுக்கு பிடிச்சதான் வாங்குவாங்க. இப்போதைக்கு நீ கம்மன் இங்கே தான் இருக்கணும்.
எனது அவங்களுக்கு பிடிச்சதை வாங்குவாங்களா?
ஆமா சிம்ரன்.
அண்ணி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்னமோ படுத்துட்டு இருந்தீங்க?
ஆமாண்டி, கொஞ்சம் எல்லாம் சலுப்பா இருந்ததா, சரி சும்மா அப்படியே சித்த நேரம் சாஞ்சேன். இது என்னது ஐஸ்கிரீம் வாங்கினியாக்கோ?
ஆமா அண்ணி.
இது என்னடி நீல கலர்ல இருக்குது? இது என்ன ஐஸ்கிரீம்? என்னமோ மாதிரி இருக்குது.
ஏங்க நீ பிடிக்கலையா?
என்னமோ போ, இது ஏதோ வித்தியாசமா இருக்குது, எப்போ சாப்பிடுற மாதிரியே இல்ல. ஏன் காளிமாக்கா, இது ஏதோ ப்ளூபெரி ஐஸ்கிரீம். நாங்க என்ன பெரிய கிரியா போங்க, என்னத்த வாங்குற ஆளுங்களோ என்னமா போ.
நான் அதனாலதாக்கா வேற எல்லாம் எதுவுமே எப்பவுமே வாங்கவே மாட்டேன். வாரம் எப்பவும் நமக்கு இந்த மாங்காய் ஐஸ் தான் எனக்கு பிடிக்கும். இந்த கலர் பார்த்து தான் நானே அஹ், எடுத்துக்குவேன். இதுதான் ஆரஞ்சு கலரா மஞ்சள் கலரான்னு கேட்டா இது கொடுப்பாங்க. அஹ், இதுவே அதனால தான் நான் வேற எல்லாம் எதுவுமே வாங்குறது இல்லை. இவ்வளவு எதாவது நம்பி வாங்கி கொடுத்தோம்னா அப்புறம் காசு போட்டு வாங்கிட்டு வீணா போயிடும். நமக்கு கொஞ்சம் நல்லா இல்லைன்னா சாப்பிட முடியாது, ஒன்றும் முடியாது. அதனால தான் நானே எப்பவும் வாங்குற மாதிரியே வாங்கிக்கிறது. ஆமா சீதா, என்னமோ இதோ ஏதோ மாதிரி இருக்குது. இவங்களுக்கெல்லாம் சரி, நமக்கெல்லாம் இந்த மாதிரி ஒத்து வராதுவோ. ஏன் காளிமா, என்னோடதெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஏதோ முட்டாய் வாசனை அடிக்குது. ஆத்தா உங்களுது சாக்லேட் ஆத்தா, சாக்லேட். இது நல்லா தான் இருக்கும், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ம் நல்லா தான் இருக்குது. அம்மா, ஏன்டி இது ஸ்பூன்ல எடுத்து சாப்பிடுற மாதிரி கப்பைசா வாங்கியிருக்கலாம்ல? இது கையில குச்சி வச்சுட்டு ம், நிறுத்தி நிறுத்தி சாப்பிடறக்குள்ள ஒழுகுது. ம், பேசாம அந்த ஸ்பூன்ல பெருசா கப்பா வாங்கியிருந்தா நீட்டா சாப்பிட்டுருக்கலாம்ல.
சரிங்க அத்தா, அடுத்த வாட்டி வரும்போது அந்த மாதிரி வாங்கிக்கலாம். நானே சரி உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி தான் பிடிக்கும்னு நினச்சிட்டு அப்படியே வாங்கிட்டேன் உங்களுக்கும். வாருங்க ஆத்தா கூட எப்படி புதுசாக வர மாதிரி எல்லாம் கேட்குறாங்கன்னு. நீங்கள் தான் இன்னும் மாங்காய் ஐஸு பால் ஐஸுன்னு இருக்கிறீங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோல பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.